ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அன்பார்ந்த மகர லக்ன நேயர்களே, இந்த வாரத்துக்கு 7 நாட்களுக்கான பலனை நமக்கு லக்னம் சார்ந்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் தனித்தனி பதிவுகளாக வெளியிடும்போது, இப்போ நீங்கள் மகர லக்னத்தில் பிறந்தீர்கள் என்றால் இதை அனுசரிக்கணும். வேற லக்னத்தில் பிறந்தவங்க அந்தந்த லக்ன பதிவை பார்க்கணும். 12 பதிவுகள் தனித்தனியே இருக்கிறதுனால 7 நாட்களுக்கான பலனை லக்னம் சார்ந்து நீங்கள் பார்த்து பயனடையுங்கள். இந்த 7 நாட்கள் என்பது பிப்ரவரி 17 சனிக்கிழமையிலிருந்து பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமை வரைக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரம், அதாவது ரிஷபராசியில சந்திரனுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்கார். நம்மளுடைய லக்னத்திற்கு 5ஆம் வீடு ரிஷபராசி. சந்தோஷத்தை குறிக்கிறது. குழந்தைகளால மன மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவுனால குதூகலம், திருமண வரன் பார்க்கறது, குழந்தை பிறப்பு, வீட்டிற்கான சுப நிகழ்ச்சி, கோயிலுக்கு போகிறது, குலதெய்வம், தந்தை வர்க்கம், பூர்வீகம், உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, வெளிநாட்டு கல்வி, சொந்த திறமைகளை எல்லாம் வெளிக்கொணருதல், இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கக்கூடிய நல்ல நாள், அற்புதமான நாள். இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு அப்புறம் மிருகசிரீஷ நட்சத்திரம் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 18 9:22க்கு தொடங்குகிறது. அப்ப செவ்வாயினுடைய பலனை இன்னைக்கு நம்ம அனுபவிக்க இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். மகர லக்னத்துக்கு செவ்வாய் லக்னத்திலேயே இருக்காரு. செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்துல உத்திராட 4ஆம் பாதத்துல இருக்காரு. அந்த சூரியன் கும்பராசியில செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல இருக்கார். சூரியனும் செவ்வாயும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிட்டாங்க. ஆனா கணக்குக்கு சூரியன் நம்மளுக்கு 8ஆம் அதிபதி, மகரத்திற்கு 8ஆம் அதிபதி, செவ்வாய் 4ஆம் அதிபதி. இந்த 4ஆம் இடமும் 8ஆம் இடமும் பரிவர்த்தனை வாங்கிக்கிறது லக்னத்துல ரெண்டுலையும் அப்படின்னா எதிர்பாராத சில பூமி வாங்குறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, விவசாயத்துல பொருள் வாங்குறது, மிஷினரி வாங்குறது, இது மாதிரி சில சம்பவங்களும் நடக்கும். சில பேருக்கு இன்சூரன்ஸ் ரீதியா பணம் வர்றது பிடிக்கிறது. அதே நேரத்துல சில பேருக்கு சூரியன் கெட்ட அமைப்புல இருந்திருந்தது அப்படின்னா கொஞ்சம் உடல் உபாதைகளையும் கொடுக்குங்கிறதையும், தந்தை வழி பேச்சுவார்த்தைகளில் சுமூகமாக வேலை செய்யாதுங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
அடுத்த நாள் பிப்ரவரி 19ஆம் தேதி திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு 5ஆம் வீட்டில இருந்து சந்திரன் 6ஆம் வீட்டுக்கு போய் ராகுவாக செயல்படுகிறார். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதியான ராகு நமக்கு 3ஆம் இடமான மீனராசியில புதன் நட்சத்திரத்துல இருக்கிறதுனால கம்யூனிகேஷனுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கும். கருவிகள் வாங்குறதுக்கு நல்லா இருக்கும். ஒப்பந்தம் போடுறதுக்கு நல்லா இருக்கும். அக்ரிமெண்ட்டு, இடம் விற்கிறது, இடம் விட்டு இடம் மாறுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் வந்து திருவாதிரை திங்கட்கிழமை 10:32 மணிக்கு ஆரம்பிக்கிறது. மறுநாள் பிப்ரவரி 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் 12:12 வரைக்கும் இருக்கு. இந்த காலகட்டத்தில் இது மாதிரியான மாற்றங்களுக்கு முன்னெடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து மன திருப்தியை கொடுக்கும். உறவுகளுக்கும் நல்லா இருக்கும். அனைத்து விதமான கம்யூனிகேஷன் லைனுக்கு, ஐடி லைனு, கமிஷன் லைனு, போதனா மார்க்கம், இன்ஸ்டிடியூஷன் எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் 12:12க்கு முடிஞ்ச உடனே புனர்பூச நட்சத்திரம் தொடங்குகிறது. புனர்பூசம் வந்து குருவினுடைய நட்சத்திரங்கிறதுனால, குரு பகவான் நமக்கு 4ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறதுக்கு சாதகமாக வேலை செய்யும். சில பேருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் துறையிலேயே இருப்பாங்க, அது சார்ந்த டெவலப்மெண்ட்டு நல்லா இருக்கும். வீட்டுக்கு தேவையான இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இதுக்கெல்லாம் கூட சாதகமாக இருக்கும். அதனால் இந்த புனர்பூச நட்சத்திரம் பிப்ரவரி 21ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 2:17 வரைக்கும் இருக்கு. இந்த காலகட்டத்தில் வேலை பொறுப்பில் இருக்கிறவங்களும் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களும் தொழில் பலத்தை பெருக்கிக் கொள்ளலாம். இந்த பிப்ரவரி 21 புதன்கிழமை மதியம் 2:17க்கு மேலே 7ஆம் இடத்துல கடகராசியில சந்திரன் பூச நட்சத்திரத்துல வர்றாரு. நம்மளுக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால வாக்குல சனி நாக்குல சனின்னு சொல்றோம் இல்லையா, அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். கணவன் மனைவி உறவுல பேசுறது, கஸ்டமர்கிட்ட பேசுறது, பிஸ்னஸ்ல எந்த டீலிங் பேசினாலுமே இந்த சனியானவர் சில குதர்க்கமான வார்த்தைகளை நம்மளுக்கு கொண்டு வந்து விட்டுருவார். அப்போ அதுக்குண்டான பலன்கள் என்னவா இருக்கும்? வாக்குவாதமாக வந்து முடியும். அதனால் நமக்கு ஒரு சில நேரத்தில் ஆதாயமான வேலை நடந்தால் கூட அந்த சனி என்பது 7ஆம் இடத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கு. அதாவது கஸ்டமருக்கு டென்ஷனை கொடுக்குற மாதிரி இருக்கு, அல்லது கணவன் மனைவி உறவுல ஆப்போசிட் நபருக்கு டென்ஷனை கொடுக்குற மாதிரி இருக்கு. அதை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த பூச நட்சத்திரங்கிறது பிப்ரவரி 22ஆம் தேதி வியாழக்கிழமை சாயந்தரம் 4:42 வரைக்கும் இருக்கு. அதனால் அதை வரைக்கும் இதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆயில்ய நட்சத்திரம் தொடங்குது. இது வந்து புதனுடைய நட்சத்திரம். புதன் நம்மளுக்கு 2ஆம் வீட்டில் கும்பத்தில் இருக்காரு.
அந்த 2ஆம் வீட்டில் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்காரு, செவ்வாய் லக்னத்தில் இருக்காரு. அதனால் நமக்கு பண வரவுக்குண்டான நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். எதிர்பாராத வகையில் கஸ்டமர் வந்து அமைஞ்சு பணம் வர்றது, மார்க்கெட்டிங் நல்லா இருக்கிறது, கணவன் மனைவி ரீதியாகவும் சில பேருக்கு ஆதாயங்கள் கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரங்கிறது மறுநாள் பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமை இரவு 7:24 மணி வரைக்கும் இருக்கு. அப்போ நம்ம முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு 5ஆம் இடத்துல தொடங்குற சந்திரன் 6ஆம் இடத்துல பயணித்து 7ஆம் இடத்துல கடகராசியில வந்து முடிகிறாரு. இந்த 3 ராசியில சந்திரன் பயணித்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி நிகழ்வுகளை தொடர்பு படுத்தி நமக்கு குறிகாட்டுறாரு. இதை விட நம்ம ஜனன ஜாதகத்தை கணிச்சு நம்ம வந்து பார்த்து பாஸ்கர astrology சிஸ்டத்தில் டிகிரி சுத்தமாக 360 டிகிரிக்கும் 12 பாவத்துக்கும் யார் அதிகாரியாக வர்றான்னு உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி அந்த கொடுப்பினையெல்லாம் கரெக்ட் பண்ணி பார்த்து அதில் திசாபுத்தி அந்தர பலன்கள், நமக்கு கோச்சார பலன்கள் மற்றும் நமக்கு எந்த கேள்விக்கு என்ன விடை அப்படிங்கிறத துல்லியமாக அறியக்கூடிய வகையில் இந்த ஜோதிடம் துணை செய்யும். அப்போ ஒரு கான்செப்டை எடுக்கும் பொழுது அகம் சார்ந்தா புறம் சார்ந்தான்னு நம்ம முதல்ல மைண்டில் எடுத்துக்கணும். கேள்வி எதை சார்ந்து இருக்குங்கிறத எடுத்து தான் நம்ம அதுக்கு பலன் சொல்லணும். அப்போ அந்த கேள்விக்கு வந்து சாதக பாதகம் அப்படிங்கிறது இந்த 2 பிரிவு வச்சு தான் நம்ம எடுக்க முடியும். இப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு கட்டுறதுன்னு சொல்கிறோம். அதே 4ஆம் இடத்துல கல்வியும் இருக்கு. அப்போ இந்த 4ஆம் இட கல்விங்கிறது வீடுங்கிறது அகம் சார்ந்தது கல்வியாகவும் புறம் சார்ந்து வீடாகவும் செயல்படும். அப்போ அதுக்கு வந்து நமக்கு எந்தெந்த பாவ தொடர்புகள் சாதக பாதகம்ங்கிறது மாறும். அதையெல்லாம் வச்சு இந்த சிஸ்டத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்களை பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.